வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் manalan. Manalan YouTube channel வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று மேஷ லக்னத்துக்கு நான்காம் அதிபதி சந்திரன் அவருடைய பொதுவான பலன்களை பார்ப்போம். பொதுவாக மேஷ லக்னத்துக்கு காரகோ பாவக நாஸ்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரன் நாலாம் இடத்துல இருப்பது தாயாருக்கு கண்டாதி தோஷத்தை உருவாக்கி விட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவாக ஒன்று நாலு ஏழு பத்து இந்த மாதிரி கேந்திரங்களில் சந்திரன் இருப்பது சிறப்பு. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் சந்திரன் மறைஞ்சிடக்கூடாது. ராகு கேதுக்களோட சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடாது. சந்திரன் நீசமாயிடக்கூடாது. அதனால் நாம் அந்த சந்திரனை பற்றி பொதுவாக ஆராய்ச்சி பண்ணும் பொழுது சந்திரனுக்கு தான் வந்து வளர்வதும் தேய்வதும் அப்படிங்கிறமான ஒரு குணாதிசயம் இருக்குது. நவகிரகங்களில் இந்த ஒரு சந்திரனுக்கு சந்திரனுக்கு மட்டுமே தான் அந்த வளர்வது தே வளர்புறை தேய்புறை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான வளரும் தேயும் சூழ்நிலை இருக்குது. அதனால் சந்திரன் மேஷ லக்னத்துக்கு சந்திரன் வளர்புறையா தேய்புறையா அமாவாசையா பௌர்ணமியா கிரகண தோஷத்தில் இருக்கா, சில யோகங்கள் சந்திர யோகங்கள் ஏதாவது ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அந்த சந்திரனை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் காரகோ பாவக நாஸ்தி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நாலாவது இடத்துல சந்திரன் இருந்தால் தாயாருக்கு அவ்வளோ நல்லதில்லை, சிறப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் சந்திரன் யோக நிலையில் பொதுவாக மேச லக்னத்துக்கு குரு சூரியன் சந்திரன் இணைவு வந்து மிக சிறந்த யோக பாக்கியத்தை கொடுத்துரும். சூரியனும் சந்திரனும் கேந்திரங்கள் இருந்தால் நல்ல சம்பாத்தியம், வருமானம், சந்தோஷம் எல்லாத்தையுமே கொடுத்துரும். அதனால் மேச லக்னக்காரர்களுக்கு சந்திரன் நல்ல சுகாதிபதி, எல்லா சுகத்தையும் வீடு சொத்து சுகம் வாகனங்கள் வாகன யோகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால் சந்திரனை பற்றி கொஞ்சம் மேச லக்னத்துக்காரர்கள் கொஞ்சம் நல்ல விதமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் மூணு தான், சூரியன் சந்திரன் குரு. இந்த மூணு கிரகங்களையும் மேச லக்னத்துக்கு பாக்கியாதிபதி, சுகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அதனால் இந்த மூன்று கிரகங்களும் செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னு சொன்னால் ஜாதகர் மிக உயர்ந்த நிலையை அடைந்து விடுவார். அதனால் நண்பர்களே, மீண்டும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.